வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினஞ்சாவது பயிற்சி, கடைசி வகுப்பு. இதில் வந்து நேற்று வந்து பார்த்தோம், நம்ம ஒரு டிசைனை எப்படி ட்ரேஸ் பண்ணி அதில் எப்படி டிசைன் போடுறது எல்லாமே பார்த்தோம், ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக் பார்த்துடலாம். இதுதான் பேக் நெக், நம்ம ஆல்ரெடி எல்லாமே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிங்கு மாட்டணும். ரிங்கு மாட்டிட்டு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம பேக்கில் போட்ட மாதிரியே ஃப்ரண்ட்டுக்கு போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவு ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் ஸ்லீவாக தான் வரும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் டிசைன் வரும். இதுவும் அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா கிளாத்தை ஜாயின் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ரிங்கில் மாட்டி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். அங்கங்கே நான் வந்து புட்டாஸ் போட்டு முடிச்சிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கும் போட்டு முடிச்சிருக்கேன். ஒரு சிம்பிள் டிசைன் ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். இதே டிசைனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த துணியை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்துடலாம், டெய்லர்கிட்ட கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ட்ரேசிங் புக்கு. இதோட லென்த்து பார்த்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு மட்டும் வரும். லென்த்து வந்து டென் இன்ச் இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் இன்ச்சு கிட்டே இருக்கும். நான் ஆல்ரெடி ட்ரேசிங் புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். கிளாஸ் முடியறதுனால நான் உங்களுக்கு இன்னொரு டைம் சொல்கிறேன். இதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் டிசைன் கிட்டே இருக்குது. எல்போ லென்த்து நீங்கள் பார்க்குற யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் பார்க்குற எல்லா டிசைன்ஸும் இதில் இருக்கும். பேசிக்கான காமனான டிசைன்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்கும். இதில் தேர்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் கிட்டே இருக்கும். இதில் வந்து செக்குடு பேட்டர்ன், அதே மாதிரி காமனான அந்த பல்லாக்கு டிசைனு, அதே மாதிரி இந்த ஃப்ளவர் டிசைனு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக வர டிசைன் தான். நீங்கள் எந்த ஒரு டிசைன் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சிம்பிள் டிசைனும் அதே மாதிரி தான். சிம்பிள் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் டிசைன்ஸ் கிட்டே இருக்குது. அதுவும் பேக்கும் ஸ்லீவும் போடுற மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேசிங்கே பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொடி டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக வரும். இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது. வெட்டிங்க்கெலாம் இதை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ரைடல் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் கிட்டே வரும். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். அதே மாதிரி சிம்பிள் டிசைன் புக்கு அது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் டிசைன்ஸ் கிட்டே வரும். அது பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும். சிம்பிள் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஏ த்ரீ சீட்டில் வரும். அதே மாதிரி எல்போ ஸ்லீவ் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏ ஃபோர் சீட்டில் வரும். இதுவும் அதே மாதிரி தான் தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு அபோவ் வரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புக்கு நிறையா போய்கிட்டு இருக்குது. ஆரி ஒர்க் டிசைன்ஸ் நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த புக்கு வேணும்னா என்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாத்து, நம்ம டுட்டோரியல் பண்ண கிளாத்து, இது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தான் வரும். இது பேசிக் டு எல்லா ஸ்டிச்சஸுமே மேக்ஸிமம் நூறு ஸ்டிச்சஸ் கிட்ட கவர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு கிளாத் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பேக்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் காட்டுறேன். பேக்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதே மாதிரி ஸ்லீவும் முடிச்சாச்சு. ரெண்டு ஸ்லீவ் முடிச்சாச்சு. பேக்கில் போட்ட மாதிரியே போட்டிருக்கோம். புட்டாசும் போட்டு முடிச்சிருக்கோம். ஃப்ரண்ட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சாச்சு. நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்துடலாம். என்னோட கிளாஸ் முடிஞ்சது. அடுத்த பேட்ச் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் மேம். பதினஞ்சு நாள் பயிற்சி டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். குரூப்லேயே போட்டு விட்றேன். அதே மாதிரி ட்ரேசிங் புக்கு ரெண்டு புக்கு இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கிளாத் இருக்குது. கிளாத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டுட்டோரியல் கிளாத் இருக்குது. இந்த ரெண்டு கிளாத்து வேணும்னா வாங்கிக்கலாம். இது ஒன் ஒரு கிளாத்தோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மட்டும்தான். இதை பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். எல்லா ஸ்டிச்சஸுமே இருக்கும். நம்ம பதினஞ்சு நாள் பார்த்த அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே இருக்கும். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்டிச்சஸுமே நான் கவர் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த ஸ்டிச்சஸ்லாம் பொறுமையாக போட்டு பாருங்கள். எந்த ஒரு டவுட்டுனாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணி கேட்டுக்கலாம். நிறைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் டிசைன் வந்து நீங்களாக செலக்ட் பண்ணி பண்ணுங்கள். உங்களோட ப்ளவுஸே ஒரு பத்து பதினஞ்சு ப்ளவுஸ் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய க்ரியேட்டிவிட்டி கிடைக்கும். இதே நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் போட்ட டிசைன்ஸே வந்து சாம்பிளாக காட்டலாம். டெய்லர் ஷாப்பில் நீங்கள் கேட்டு பாருங்கள், கஸ்டமர் நிறையா இருப்பாங்க. அதே மாதிரி ஆரி ஒர்க் டிசைன் நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து உங்கள்கிட்டே கொடுப்பாங்க. அதே மாதிரி என்னோடய கிளாஸில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எல்லோரும் மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. எல்லோரும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நிறைய டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட டிசைன்ஸை வந்து நீங்கள் குரூப்பில் போடுங்க, நானும் பார்க்குறேன். நல்லா பண்ணுங்கள். All the best. நன்றி, வணக்கம்.